என் அன்பு குழந்தையே, நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தம் வேண்டாமா? உன்னை யாரும் பெருமையாக நினைக்க வேண்டாமா? உன்னை விட்டு போனவர்கள் மீண்டும் உன்னிடம் வந்து சேர வேண்டாமா? இவை அனைத்தும் விரைவில் நிறைவேறும். ஒரு நாள் நீ சற்றும் எதிர்பார்க்காத ஒரு நல்ல செய்தி உன்னுடைய வாயிற்கதவை தட்டும். எத்தனையோ முறை உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்பட்டார்கள், முடியவில்லை. இழிவாக பொய்யுரைக்க ஆசைப்பட்டார்கள், முடியவில்லை. ஆபத்து உண்டாக்க கூட நினைத்தும் முடியவில்லை. இதற்கு என்ன காரணம்? உன்னுடைய கர்ம பலன்களே. உன்னுடைய புண்ணிய பலன்களின் காரணமாக தந்தையாக என்னை பெற்றிருக்கின்றாயே, அதுவே அத்தனைக்கும் காரணம். நான் உன்னுடனே இருப்பதை மறந்து இது போன்ற செயல்களில் ஈடுபட முயற்சி செய்கின்றார்கள். எனது அனுமதியின்றி உன்னை தொட முடியுமா என் மகளே? சரி, இவற்றையெல்லாம் யார்தான் செய்வது? என்னதான் காரணம்? வேறு யாரும் இல்லை. உன்னை சுற்றி நல்லவர்களைத் தவிர மற்றவருக்கும் இடம் கொடுத்திருக்கின்றாய். நல்லவர்கள் யார், சதிகளோடு உள்ளவர்கள் யார் என்பதை இன்னும் நீ தெரிந்து கொள்ளவில்லை. இதை தவிர வேறு எதிலும் நீ பிடிப்பில்லாமல் இருக்கின்றாய். எதிலும் நீ முழு நம்பிக்கை இல்லாமல் இருக்கின்றாய். முதலில் உன்னை மாற்றிக்கொள்ள பழகு. பிறகு நடக்கப் போவதைக் கண்டு நீ ஆச்சரியமாக பார்ப்பாய். நான் உன்னை அழைக்கப் போகின்றேன். என்னிடத்திற்கு உன்னை நான் அழைக்கப் போகின்றேன். நீ நினைத்தால் மட்டும் போதாதே, நான் அழைத்தால்தானே உன்னால் இங்கு வர முடியும். இதோ, எப்பொழுது உன்னுடைய காலடி என் ஆலயத்தில் படுகின்றதோ அக்கணமே உன்னுடைய கர்ம பலன்கள் விலகி உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு ஓடி ஒளியும். கூடிய விரைவில் அந்நாள் உன்னை வந்து சேரும். நீ எதிர்பார்த்து காத்திருந்தது இனி இங்கே நடக்கப் போகின்றது என்று முடிவிற்கு வந்தது. எதிர்பாராத விதமாக ஒரு நல்ல செய்தியோடு உன்னை வந்து சேரும். உன்னுடைய வாசல் தேடி வந்து உனக்காக காத்திருக்கின்றது. நம்பிக்கையோடு இரு, உனக்கானவையெல்லாம் உன்னிடம் வந்து சேரும். என்றும் எப்போதும் அன்பாக இருக்க பழகிக்கொள். இதோ இந்த நாளை அன்புடன் துவங்கு. அன்பால் இந்த நாளை நிரப்பு. அன்புடன் இந்த நாளை செலவழி. அன்புடன் இந்த நாளை நிறைவு செய். நீ இருக்கும் இடத்தில் அன்பு அலைபாயட்டும். அப்படியென்றால் சந்தோஷம் அங்கே பெருக்கெடுக்கும். ஏனென்றால் இனி உன்னுடைய வாழ்க்கையில் அழுகை இருக்காது, அன்பே நிறைந்திருக்கும். இந்த அப்பா உனக்கு தரும் சத்திய வாக்கு. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய ஆசைகள், கனவுகள், கற்பனைகள் இவையெல்லாம் நிறைவேறிவிடுமா அல்லது ஏமாற்றம் தருமா? இதுதானே இப்பொழுது உன்னுடைய மனதில் இருக்கும் பிரதான கேள்வி. தெளிவாகவே இன்று நான் கூறிவிடுகின்றேன். முழுவதுமாக கேட்டு உன்னுடைய ஆசைகள் நிறைவேறுமா என்பதை நீயும் தெரிந்து கொள்.
மனிதர்களின் எல்லா ஆசைகளும் எப்போதும் நிறைவேறிக் கொண்டே இருப்பதில்லை. சில ஆசைகள் கேட்டவுடன் நிறைவேறிவிடும். சில ஆசைகள் நீண்ட காத்திருப்பிற்கு பிறகு நித்தியமாக நிறைவேறும். ஆனால் சில ஆசைகள் நிறைவேறாமலேயே கை நழுவி போகும். எண்ணங்கள் பூர்த்தியாகும் சமயமெல்லாம் எல்லாம் என்னுடைய அப்பா பார்த்துக் கொள்வார் என்று என்னை கைகூப்பி வணங்குகிறார்கள். ஆசைகள் நிறைவேற தாமதமாயினும் அல்லது கை நழுவி போயினும் காற்றடித்தால் கலைந்து போகும் மேகத்தை போல என் மீதான உன்னுடைய நம்பிக்கை நிலை குலைந்து போகின்றது. இன்பத்தில் இறைவன் மீது வைக்கும் நம்பிக்கையை தாளாத துன்பத்தில் இந்த மனித குலம் கைவிட்டு விடுகின்றது. இது மீண்டும் நடக்காமல் இருக்க என்ன வழி? என்னிடம் இன்னும் நீ நெருக்கமாக வரவேண்டும் என்றால் அதற்கான ஒரே வழி எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் என்னிடம் அசைக்க முடியாத மாறாத நம்பிக்கை கொள்வது மட்டுமே. ஆனால் சிலர் உலகிய ஆதாயங்களுக்கான ஆசைகளுடன் என்னை நாடி வருகின்றனர். இது போன்ற எதிர்பார்ப்புகளுடன் தன் பக்தியை வெளிப்படுத்துகின்றனர். சில சமயங்களில் அவர்களது ஆசைகள் பூர்த்தியடையாமல் போனாலோ அல்லது அவர்களின் முன்வினைகளின் பலனாக கஷ்டப்பட நேர்ந்தாலோ அவர்கள் அவர்களுடைய நம்பிக்கையை இழக்க நேரிடுகின்றது. எந்த ஒரு காலத்திலும் எல்லா ஆசைகளும் எப்பொழுதும் நிறைவேறியது இல்லை. இறைவனை அடைய தடையாய் இருக்கும் எந்த ஆசைகளையும் நான் நிறைவேற்றுவதும் இல்லை. இது போன்ற ஆசைகள் நிறைவேறாமல் போவதற்கு பின்னணியிலும் நான் தான் இருக்கின்றேன். என்ன அப்பா, இப்பொழுது என்னுடைய ஆசைகள் நிறைவேறுமா அல்லது நிறைவேறாது என்று கூற வருகிறீர்களா என்றுதானே குழம்புகின்றாய்? உன்னுடைய ஆசைகள் நியாயமான ஆசைகள் என்றிருப்பின் யாருக்கும் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய ஆசைகள் நிறைவேறும் பொருட்டு நீ இறைவனை விட்டு விலகாமல் இருப்பாய் என்றால் கட்டாயம் உன்னுடைய ஆசைகள் நிறைவேறியே தீரும். இன்பத்திலும் துன்பத்திலும் என இரண்டிலுமே என்னை காண்பவர்கள் யாரோ அவர்களே என்னுடைய உண்மையான பக்தர்கள் ஆவர். கஷ்டங்கள் வந்த போதும் சோதனைகள் சந்தித்த போதும் என் மீது நம்பிக்கை இழக்காமல் இருப்பவர்கள் எவரோ அவரே என்னுடைய பிள்ளைகளாவர். இன்பத்தை மட்டும் நாடுபவர்கள் என்னை விட்டு விலகிச் செல்ல நேரிடும். ஆனால் துன்பத்திலும் என்னுடைய நாமத்தை இடைவிடாமல் ஜபிப்பவர்கள் இன்னும் அதிகம் இறுக்கமாய் என்னிடம் வரக்கூடும். என் தங்கமே, நீ என்னுடைய பிள்ளை. உன்னுடைய ஆசைகள் நியாயமாக இருப்பின் உன்னுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற்றி தரப்படும்.
என் அன்பு குழந்தையே, இன்று காலை முதல் உன்னுடைய மனதில் ஏதோ ஒரு சந்தோஷம் ஆட்கொண்டதல்லவா? ஒரு இனம் புரியாத அமைதி இன்று உன்னுடைய மனதில் ஆட்கொண்டதல்லவா?
இந்த அமைதியோடும் நிம்மதியோடும் எனதிந்த வார்த்தைகளை சந்தோஷமாக கேள். நீண்ட நாட்களாக உரிமையாக நீ என்னிடம் வைக்கின்ற கோரிக்கை, நீ உரிமை கோரும் ஒன்று நிரந்தரமாக உன்னிடத்தில் வந்து சேரும். இறுதி வரை கேள், இன்பங்கள் உனக்காக காத்திருக்கின்றது. இதோ பார், நான் உன்னை தேடி வந்துள்ளேன். உன்னுடைய வாழ்வில் இருந்து இருளை நீக்க, உனக்கு புது வாழ்க்கையை அளிக்க நான் வந்திருக்கின்றேன். உன்னுடைய வேண்டுதல்கள் தாமதமாகிக் கொண்டே இருக்கின்றது என்று கவலைப்பட்டுக் கொண்டிருக்காதே. இந்த தாமதங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் தரமான அற்புதங்களை கொண்டு வந்து சேர்க்கும். இப்பொழுதெல்லாம் உன்னை நீ வெளியில் வீரனாக காட்டிக் கொள்கின்றாய். நான் இதன் பிறகு எதற்காகவும் கவலைப்படப் போவதில்லை, வருந்தப் போவதில்லை, எதையும் யோசிப்பது கூட கிடையாது, எதையும் என்னால் மாற்றவும் முடியாது, அதனால் எது நடக்க வேண்டுமோ அது நடக்கட்டும் என்று விட்டு விட்டாய். எது நடந்தாலும் அதை என்னால் மாற்ற இயலாது என்றெல்லாம் வீரமாக பேசிக் கொண்டிருக்கின்றாய். எல்லாவற்றையும் துறந்து விட்டதை போன்றே காட்டிக் கொள்கின்றாய். ஆனால் உன்னுடைய மனம் படும் பாட்டை அறிபவன் நான். உன்னுடைய ஆழ் மனதின் அழுகுரலை நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். இந்த வாழ்வில் எல்லோருக்கும் சண்டை சச்சரவு இருக்கத்தான் செய்யும். பிரச்சனைகளும் கஷ்டங்களும் சோர்வுகளும் வரத்தான் செய்யும். சிலவற்றை அதற்கான பிரச்சனைகள் என்னவென்று தெரிந்து அதை சரி செய்து கொள்ளலாம். சிலவற்றை எதிர்த்து போராடி வெற்றி கொள்ளலாம். ஆனால் சில விஷயங்களை பொருட்படுத்தாமல் அப்படியே அதன் போக்கில் விட்டு விடுவதுதான் சிறந்தது. அத்தனை ஆராய்ந்து பார்த்தால் ஒன்றும் இருக்காது. எதிர்த்து நின்று போராடினால் பிரச்சனைகள் அதிகமாகும். அதனால் அந்த பிரச்சனைகளை புறக்கணித்துவிட்டு அதனை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளாமல் கடந்து சென்று விட வேண்டும். அதை பற்றி யோசிப்பதை கூட தவிர்த்து விட வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய மனதில் யோசித்து செயல்பட பல காரணங்கள் உண்டு. உன்னுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்காக நீ யோசித்து செயல்பட வேண்டிய காலகட்டம் இது. இதை விடுத்து உன்னுடைய பிரச்சனைகளின் பின்னாலே நீ ஓடிக்கொண்டிருந்தால் அது வளர்ந்து கொண்டேதான் இருக்கும். உன்னுடைய சிக்கல்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்தால்தான் அடுத்த அடியை நான் எடுத்து வைப்பேன் என்ற முடிவில் நீ இருந்தால் உன்னால் எதையும் வெற்றி கொள்ள முடியாது. அது சிறந்த தீர்வாகவும் அமையாது. பிரச்சனைகளும் சிக்கல்களும் ஒரு பக்கம் இருந்து கொண்டே இருக்கட்டும். மற்றொரு பக்கம் நீ உன்னுடைய வாழ்க்கைக்கான தேடலை நீ தொடங்கு. முதலில் உன்னுடைய துயரங்களை நினைத்து